வணக்கம். பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோன் இந்தியாவிற்கு சமீபத்தில் வந்து சென்றுள்ளார். இங்கு அவருக்கு கிடைத்த வரவேற்பிலும் அவர் இங்கு கண்ட காட்சிகளிலும் மிகவும் மகிழ்ச்சியடைந்துள்ளார் என்பது தெரிந்த விஷயம்தான். இந்நிலையில் இமானுவேல் மேக்ரோன் ட்விட்டரிலும் யூடியூபிலும் ஒரு காணொலியை பகிர்ந்துள்ளார். அந்த காணொலியில் இந்தியாவை பற்றிய அவரது விசாலமான பார்வையையும் நினைவுகளையும் பகிர்ந்து கொண்டுள்ளார் அவர். இந்திய குடியரசு தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டது தனது வாழ்நாளில் கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு என்று தனது இந்திய பயணத்தை பற்றி அந்த காணொலியில் குறிப்பிட்டுள்ளார் இமானுவேல் மேக்ரோன். இந்திய கலாச்சாரத்தை பற்றியும் இந்நாட்டு மக்களை பற்றியும் மிகுந்த உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் பேசியுள்ளார் அவர். உலகில் நிகழவுள்ள மாற்றத்தில் இந்தியாதான் முன்னிலை வகிக்க உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். பிரான்ஸ் அதிபரின் இந்த கருத்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இது நிச்சயம் நமது நாட்டிற்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாகும். பாரதம் சரியான திசையில் பயணித்துக் கொண்டுள்ளது, சரியான முறையில் வளர்ச்சியடைந்து கொண்டுள்ளது என்பதற்கான ஒரு தெளிவான ஆதாரமாகும் மேக்ரோனின் இந்த கருத்து. பிரெஞ்சு அதிபர் இந்தியாவிற்கு வந்து இங்கு பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளார். இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, பொருளாதார சக்தி என்பன உட்பட பல சிறப்புகளை அந்த காணொலியில் சுட்டிக்காட்டியுள்ளார் இமானுவேல் மேக்ரோன். பிரதமர் நரேந்திர மோடியுடன் தேநீர் அருந்துவது, UPI பயன்படுத்துவது உட்பட ஏராளமான அழகிய காட்சிகளை உட்படுத்தி அந்த காணொலியை பகிர்ந்துள்ளார். இது மாறும் இந்தியாவிற்கு கிடைக்கும் மிகப்பெரிய அங்கீகாரம் என்பதில் சந்தேகமில்லை. ஐரோப்பாவில் மிகவும் வலிமையான ஒரு நாடாகும் பிரான்ஸ். தொழில்நுட்பத்தில் முன்னேறிய ஒரு நாடு, ஐநா பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினராக உள்ள நாடு, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாடாகவும் மேற்கத்திய நாடுகளிலேயே மிகவும் வலிமையான ஒரு நாடாகவும் உள்ளது பிரான்ஸ். அப்படிப்பட்ட ஒரு நாட்டின் அதிபர் இந்தியா வந்து சென்ற சில தினங்களுக்கு பிறகு ஒரு காணொலியை பகிர்ந்து இந்தியாவில் இருந்த ஒவ்வொரு நிமிடமும் நம்ப முடியாத விதத்தில் ஆச்சரியம் நிறைந்ததாக இருந்தது. மாறும் உலகில் இந்தியா முன்னிலையில் உள்ள ஒரு சக்தி, ஒரு பொருளாதார சக்தி என்றெல்லாம் கூறியுள்ளார். இது யாரோ ஒரு சாதாரண தலைவரின் ஒரு சாதாரண அறிக்கை அல்ல. திரும்பிச் சென்று சில தினங்களுக்கு பிறகு பிரெஞ்சு அதிபர் இத்தகைய ஒரு காணொலியை வெளியிடவும் கருத்துக்களை கூறவும் செய்வதன் மூலம் ஒரு தெளிவான செய்தியை வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது இந்தியாவிற்கு இப்போது உலகில் மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. வரும் காலத்திலும் இந்தியா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக, உலகை வழிநடத்தும் நாடாக திகழும் என்பதாகும் அந்த செய்தி. நமது நாடு மாற்றத்தின் பாதையில் பயணித்துக் கொண்டுள்ளது. America, Britain, France, Germany, Japan, Australia உட்பட உள்ள உலக நாடுகள் அதை அங்கீகரிக்கின்றன. உலகின் புதிய சக்தியான இந்தியாவை ஏற்றுக்கொள்ள இந்த நாடுகள் எல்லாம் மனதளவில் தயாராகிவிட்டன என்றே சொல்லலாம். இதை நாம் கூறும்போது ஆன்டி இந்தியன்களால் கிரகித்துக் கொள்ள முடியாது. ஆனாலும் இது ஒரு உண்மையாகும். இந்தியா உலகளவில் செல்வாக்கை பெற்றுள்ளது என்ற உண்மையை பலரால் இப்போதும் உட்கொள்ள முடியவில்லை. இங்குள்ளவர்களால் உட்கொள்ள முடியாவிட்டாலும் நமது எதிரியான சீனா உட்பட உள்ள உலக நாடுகள் அனைத்தும் ஏற்றுக்கொண்டுள்ளன. கடந்த சில ஆண்டுகளில் அத்தகைய ஒரு செல்வாக்கை உருவாக்கியுள்ளது பாரதம். உலகில் நடக்கும் நிகழ்வுகளில் எல்லாம் முடிவெடுக்கும் ஒரு முக்கியமான சக்தியாக மாறியுள்ளது இந்தியா. இப்போது குளோபல் சவுத்தின் தலைமையை ஏற்பது மட்டுமல்ல, உலகிற்கே பெரும் அச்சுறுத்தலாக உலக நாடுகள் கருதக்கூடிய நாடான சீனாவை எதிர்க்கவும் பதிலடிகள் கொடுக்கவும் துணிச்சல் கொண்ட ஒரு நாடாகும் இந்தியா. உலகில் சீனாவிற்கு மாற்றாக வரவும் உலகை மேலும் நல்ல விதத்தில் முன்னேற்றவும் முடிந்த ஒரு நாடு இந்தியாதான். இந்தியாவின் ஜனநாயகம் மகத்துவம் மிக்கதாகும். அதோடு இந்தியாவின் கலாச்சாரம், பன்முகத்தன்மை, உலக நாடுகளுடன் இந்தியா கொண்டுள்ள உறவு எல்லாம் 21ஆம் நூற்றாண்டை இந்தியாவின் நூற்றாண்டாக மாற்றியுள்ளன. பிரெஞ்சு அதிபர் சொன்ன விஷயத்தை எளிதான வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், உலகில் ஒரு புதிய சக்தி உதயமாகியுள்ளது, அந்த சக்தி இந்தியாதான் என்று கூறியுள்ளார் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோன். இந்தியா உலகின் நம்பர் 1 நாடாக உயர்ந்து உலகை வழிநடத்த வேண்டும் என்பது நமது எண்ணமாகும்.